இசையரசி எந்நாளும் நானே.
அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தென்னிந்தியாவின் வானம்பாடியாக திகழ்ந்த இன்னிசை குயில் பி சுசீலா பதிமூணு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தில் பிறந்தார்.
நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை.
பள்ளிப்படிப்பிற்கு பிறகு ஆந்திர பல்கலைக்கழகத்தில் இசையில் பட்டயப் படிப்பை முடித்தார் பி சுசீலா அவர்கள். இவர் தொடக்கத்தில் அகில இந்திய வானொலியில் பாடி வந்தார். அதை கேட்ட இசையமைப்பாளர் நாகேஸ்வர ராவ் முதல் வாய்ப்பை கொடுத்தார். பி சுசீலா பாடிய முதல் தமிழ் பாடல் பெற்ற தாய் என்ற படத்தில் இடம் பிடித்தது. இந்த முதல் பாடலை பி சுசீலா ஏ எம் ராஜாவோடு இணைந்து பாடினார். முதல் பாடல் பாடும்போது சுசீலாவுக்கு வயது பதினேழு.
ஏட்டுக்கு அழைத்தாய் ஏட்டுக்கு.
அதற்கு பிறகு ஏவிஎம் பட நிறுவனத்தில் மாத சம்பளத்திற்காக தொடர்ந்து பாடினார். ஏ வி மெய்யப்பன் தமிழை உச்சரிக்க சுசீலாவுக்கு பயிற்றுனர் ஒருவரை வைத்து பயிற்சி அளித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான மிஸ்ஸியம்மா என்ற படத்தில் பி சுசீலா பாடிய பிருந்தாவனமும் நந்தகுமாரனும் என்று தொடங்கும் பாடல் எல்லோர் கவனத்தையும் ஈர்த்தது.
கண்ணனின் உன்னத லீலையை நினைத்தால் தன்னையே மறந்திட செய்யாதா?
நாடனி மங்கையின் பாக்கியம் என்ற படத்தில் சுசீலா பாடிய பாடல் அவருக்கு முதல் திருப்புமுனையாக அமைந்தது.
அழைக்காதே நினைக்காதே அவைதனிலே.
அதற்கு பிறகு K V Mahadevan, Lingappa, R Sudarshanam, M S Viswanathan போன்ற இசையமைப்பாளர்களிடம் சுசீலா பாடிய பாடல்கள் மக்கள் மனதில் பசுமரத்தாணியாக பதிந்தது.
அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஒரு தவிர்க்க முடியாத பாடகியாக உருமாறினார் சுசீலா. அறுபதுகளில் இவர் பாடாத பாடல்கள் கொண்ட படங்களே இல்லை என்ற நிலை வந்தது.
மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன்.
அறுபதுகள், எழுபதுகள், எண்பதுகளில் எல்லா இசையமைப்பாளர் இசையிலும் அப்போது புகழோடு இருந்த எல்லா பாடகர்களோடும் இணைந்து பாடியுள்ளார் சுசீலா. அந்நாளைய எல்லா கதாநாயகிகளுக்கும் குரல் கொடுத்து பாடியுள்ளார்.
தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ?
கற்பகம் படத்தில் இடம்பெற்ற ஐந்து பாடல்களையும் பி சுசீலாவை மட்டும் பாட வைத்து படத்தை வெற்றி பெறச் செய்தார் எம் எஸ் விஸ்வநாதன்.
மன்னவனே அழலாமா கண்ணீரை இடலாமா உன்னுயிரா.
இந்திய அரசின் முதல் சிறந்த பாடகி என்ற பெருமையை பி சுசீலா அடைந்தார். அவருக்கு முதல் தேசிய விருதை வாங்கி கொடுத்த பாடல் இடம்பெற்ற படம் உயர்ந்த மனிதன்.
நாளை இந்த வேளை ஓடி வா.
அதிக மொழிகளில் அதிக பாடல்கள் பாடியதற்காக கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார் சுசீலா. தமிழ்நாடு, ஆந்திரா மற்றும் கர்நாடக அரசுகளால் பல மாநில விருதுகளையும் இந்திய அரசின் பத்மபூஷன் விருதையும் அடைந்தார் சுசீலா. இது தவிர இவர் அடைந்த பட்டங்களும் பரிசுகளும் ஏராளம்.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேன்.
இசையரசி பி சுசீலாவின் கம்பீரமும் இனிமையும் கலந்த குரல் வளம், தெள்ளத் தெளிவான துல்லியமான உச்சரிப்பு, ஏற்ற இறக்கங்களில் பிசிறடிக்காத குரல் தன்மை, மெல்லிசை, செவ்விசை, மேற்கத்திய இசை என்று பல பரிமாணங்களில் மிளிரும் பாட்டுத் திறமை போன்ற பற்பல சிறப்பியல்புகள் ஈடு இணை இல்லாதவை, தனித்தன்மை வாய்ந்தவை.
உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியான சவாலே சமாளி படத்தில் பாடிய பாடலுக்காக பி சுசீலாவுக்கு இரண்டாவது முறையாக தேசிய விருது கிடைத்தது. இவருக்கு தேசிய விருது கிடைத்த முதல் இரண்டு பாடல்களுக்கு இசையமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும்.
தென்றலே உனக்கேது சொந்த வீடு, சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு?
எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் பி சுசீலாவும் டி எம் சௌந்தரராஜனும் தமிழ்தாய் வாழ்த்து சேர்ந்து பாடினார்கள். இன்றும் எல்லா நிகழ்ச்சிகளின் தொடக்கத்திலும் தமிழ்நாடெங்கும் இவர்களின் குரல்களே ஒலிக்கின்றன. எழுபதுகள் மற்றும் எண்பதுகளில் இளையராஜா இசையில் இவர் பாடிய பல பாடல்கள் வெற்றியடைந்து மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்தன.
ராசாவ காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று வரை தொடர்ந்து பாடி வந்தார் பி சுசீலா. ஏ ஆர் ரஹ்மான் இசையிலும் சில பாடல்கள் பாடியுள்ளார்.
என்னோடு நீ இருந்தால் இருள் கூட ஓரழகு.
இசையரசி பி சுசீலா அவர்கள் நீண்ட ஆயுளோடு பல்லாண்டு வாழ இசையன்பர்கள் சார்பாக வாழ்த்துகள். இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.